ஓம். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் சாயி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் சாயி நாராயணன். நாதத்தில் இருப்பான் நாமத்தில் இருப்பான், நாதத்தில் இருப்பான் சாயி நாமத்தில் இருப்பான். நம்பிய பேர்க்கு நாராயணன் சாயி நாராயணன். வேதத்தில் இருப்பான் வினைகளை தீர்ப்பான் வேலவன் மாமன் நாராயணன் சாயி நாராயணன். நாதத்தில் இருப்பான் சாயி நாமத்தில் இருப்பான் நம்பிய பேருக்கு சாயி நாராயணன். வேதத்தில் இருப்பான் வினைகளை தீர்ப்பான் வேலவன் மாமன் நாராயணன் சாயி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் சாயி நாராயணன். நீரிலும் இருப்பான் நெருப்பிலும் இருப்பான் நீலவண்ண கண்ணன் நாராயணன் சாயி நாராயணன். நீரிலும் இருப்பான் நெருப்பிலும் இருப்பான் நீலவண்ண கண்ணன் நாராயணன் சாயி நாராயணன். நினைவிலும் இருப்பான் கனவிலும் இருப்பான் நெஞ்சத்தில் இருப்பான் சாயி நாராயணன். நினைவிலும் இருப்பான் கனவிலும் இருப்பான் நெஞ்சத்தில் இருப்பான் சாயி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் சாயி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் சாயி நாராயணன். நாராயணன் சாயி நாராயணன், நாராயணன் சாயி நாராயணன், எதிலும் இருப்பான் நாராயணன் சாயி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் சாயி நாராயணன். நாராயணன் சாயி நாராயணன்.